நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சிலையை வாங்குறதுக்கு நல்ல நேரம் காலையில் 7 மணிலேருந்து 8:45 வரையிலும். அப்படி நீங்கள் அதை வாங்க முடியலைன்னா 10:30லேருந்து 1 மணி வரையிலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னீங்கன்னா, வீட்டில் இந்த முக்காலின்னு சொல்லுவாங்க, இல்லை தலைப்பலகட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மணப்பலகை இருந்துச்சுன்னா அதில் நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகர் சிலையை வச்சுட்டு தண்ணி ஊற்றி குளிக்க ஊற்றணும். அப்போ நம்ம வீட்டில் தீர்த்தம் இருந்துச்சுன்னா அதை வச்சு கழுவுறது ரொம்ப விசேஷம். நல்லா விநாயகர் சிலையில் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு சந்தன குங்குமம் வச்சு பூக்களால் அலங்கரிக்கணும். சரி, விநாயகருக்கு பிடிச்ச பூ எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா பூவுமே அவருக்கு பிடிக்கும். பர்டிகுலராக சிகப்பில் இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி பூ இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அதே மாதிரி அருகம்புல், எருக்கம்பூ மாலை இந்த மாதிரி இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அருகம்புல் இருந்துச்சுன்னா அதை மட்டும் வச்சு கூட நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம், பூ வாங்கி போட்டுக்கலாம். சரி, விநாயகருக்கு வேறு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவருக்கு சாப்பிட்றதுல பிடிச்சது வந்து அவல், பொரி, கொழுக்கட்டை. அப்புறம் அந்த கொழுக்கட்டையிலேயே நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம். பால் கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சுண்டல் பிடிக்கும், சர்க்கரை பொங்கல் பிடிக்கும். சரி, இது மட்டும்தான் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லா இனிப்பு பலகாரங்களுமே விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு சாப்பாட்டு பிரியர். அதனால் உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுதோ அத்தனையும் செஞ்சு வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். மெயினாக சுண்டல், சர்க்கரை பொங்கல், அப்புறம் கொழுக்கட்டைன்றது ரொம்ப மெயினானது. ஸோ விநாயகருக்கு பிடிச்ச பழங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா பழமுமே அவருக்கு பிடிக்கும். பர்டிகுலராக அவருக்கு எந்த பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ விநாயகரை வழிபடுவதற்கான நல்ல நேரம் எது? நம்ம இப்போ விநாயகரை வந்து அலங்காரம் பண்ணியாச்சு, பூ என்ன பிடிக்கும், சாப்பிட்றது என்ன பிடிக்கும் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அவரை வழிபடக்கூடிய நல்ல நேரம் காலையில் என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:35லேருந்து 1:20 வரையில் நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்ல நேரம். இல்லை வழக்கமாக நம்ம எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி சாயந்தரம் கும்பிட்றோம்னு நினச்சிங்கன்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கும்பிடுறது ரொம்ப சிறப்பு.